சிரியாவின் பாதுகாப்பு அமைச்சக கட்டிடத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய காட்சிகளை பார்த்தோம். இது குறித்து கூடுதல் தகவல்களை பகிர்ந்து கொள்ள செய்தியாளர் பாரதி ராஜா இணைகிறார். பாரதி ராஜா, சிரியா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த காரணம் என்ன?
கண்டிப்பாக முதல்ல இந்த தாக்குதலுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கணும் சலீம். என்னன்னா, இந்த கடந்த ஒரு வாரமாகவே இந்த பிரச்சனையானது நடந்து வருகிறது. ஒரு வாரத்துல இருநூத்தி நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று பிற்பகல் தான் அந்த தகவல் கூட அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூட இன்று இஸ்ரேல் மக்களுக்கு ஒரு எச்சரிக்கையை விட்டிருந்தார். யாரும் ஈரான் எல்லைக்குள் செல்ல வேண்டாம் என்ற, குறிப்பாக ட்ரூஸ் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் தான் அந்த ஈரான் மன்னிக்கும் இஸ்ரேல் மற்றும் அந்த எல்லை பகுதியில், இஸ்ரேலின் எல்லை பகுதியில் வசிப்பவர்கள் அங்கு தாக்குதல் நடக்கும் பட்சத்தில் இவர்களுக்கெல்லாம் பாதிப்பு வரலாம் என்பதன் அடிப்படையாக யாரும் எல்லையை கடக்க வேண்டாம் என்று தெரிவித்திருந்தார். தெரிவித்திருந்த சில மணி நேரங்களிலேயே முக்கிய அரசு அலுவலகம், குறிப்பாக பாதுகாப்பு அமைச்சகத்தின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பாதுகாப்பு அமைச்சகத்திலிருந்து சில மீட்டர், சில நூறு மீட்டர் தொலைவில் தான் பிரதமரின் இல்லம் இருப்பதாக கூட கூறப்படுகிறது. இந்த காட்சிகள் தற்போது ஈரான் இஸ்ரேல் இடையிலான இந்த போர் மிக முக்கியமான ஒரு கட்டத்தை எட்டியிருப்பதாக நாம் பார்க்கப்படுகிறது. இதுல நம்ம ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த தாக்குதல் தற்போது உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது. சிரியால நீங்க எப்பவுமே பார்க்கலாம், சிரியால இந்த இஸ்ரேல் தாக்கு தாக்குதல் என்பது எல்லை பகுதியில் இருக்கும், குறிப்பா அந்த தெற்கு எல்லை பகுதியில இருப்பது வழக்கம். ஆனால் தற்போது சிரியாவின் அடி அடிபாகத்தையே தொட முயற்சித்திருக்கிறது. குறிப்பாக பாதுகாப்பு அமைச்சகம், பாதுகாப்பு அமைச்சகத்தின் மீது தாக்குதல் என்பது மிக மோசமான ஒரு விளைவை ஏற்படுத்தும். அவர்களின் பாதுகா அதாவது ஒரு இராணுவத்தை அசைத்து பார்த்தது போன்ற ஒரு செயலைத்தான் தற்போது இஸ்ரேல் செய்திருக்கிறது. இதிலிருந்து சிரியா எப்படி பதிலடி கொடுக்க போகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். தற்போது இந்த தாக்குதலுக்கு பிறகு அடுத்த தாக்குதலுக்கும் இஸ்ரேல் தயாராகி இருப்பதாக கூறப்படுகிறது. தொடர் தாக்குதலை சிரியா மீது செலுத்த இஸ்ரேல் தயாராகி வருகிறது.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.